நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் அவர்கள் ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையை விட்டுவிட்டு இனிமேல் மருத்துவத்தை பின்னோக்கி செல்வதாக தற்போது கூறியிருக்கிறார். இது எப்போது இந்த விஷயம் செய்திகள் வைரலாகின்றது என்றால்,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் அவர்கள் ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையை விட்டுவிட்டு இனிமேல் மருத்துவத்தை பின்னோக்கி செல்வதாக தற்போது கூறியிருக்கிறார். இது எப்போது இந்த விஷயம் செய்திகள் வைரலாகின்றது என்றால், பாஜகவினுடைய வேட்பாளர் பட்டியல் வெளியிட்ட போது ஹர்ஷவர்தனுடைய பெயர் இல்லாமல் போய்விட்டது. அதன் பின்புதான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். 63 வயதாகிற ஹர்ஷவர்தனுக்கு அவர் மருத்துவராக இருந்திருக்கிறார். இதற்கு முன்பு சுகாதாரத்துறை அமைச்சரவையில் இருந்திருக்கிறார். கோவிட் காலகட்டங்களில் அவர்தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர். அதன் பின்பு அவர்தான் இந்த போலியோ ஃப்ரீ இந்தியா அப்படிங்கிற ஒன்றை, அந்த ஒரு ஹேஷ்டாகை கொண்டு வந்தவர். இப்படிப்பட்ட பல செய்திகளை மத்திய அமைச்சரவையிலிருந்து செய்த நபர் தற்போது ஒட்டுமொத்தமாக அவரை வேட்பாளர் பட்டியலிலிருந்து பாஜக நிராகரித்து விட்டது. அவருக்கு பதிலாக பல புதுமுகங்களை கொண்டு வரப்போகிறார்கள் என்றபடி இவர்களை எல்லாம் நிராகரித்து விட்டார்கள். அவர் மட்டுமல்ல, மீனாட்சி லேகி போன்றவர்களும் வேட்பாளர் பட்டியலில் இல்லை என்பது தற்போது அவர்களுக்கு சங்கடமான ஒரு விஷயமாக இருக்கிறது. புதுமுகங்களை மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக டெல்லியிலிருந்து 5 எம்பிக்களை ஒட்டுமொத்தமாக நீக்கி இருக்கிறது. அதாவது ஒட்டுமொத்தமாக டெல்லியிலிருந்து 5 சிட்டிங் எம்பிக்களை நீக்கி புதிய முகங்களை கொண்டு வந்து மக்களுக்கு காட்டியிருக்கிறது பாஜக. வேட்பாளர் பட்டியலில் தான் இல்லாதது பற்றி எதுவும் கூறாமல் ஹர்ஷவர்தன் உண்மையாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னார். நான் மீண்டும் என்னுடைய மருத்துவத்தை பார்த்து பின்னோக்கி செல்லவிருக்கிறேன். என்னுடைய மருத்துவமனை ENT மருத்துவமனை என்னை காத்திருக்கிறது. அங்கே சென்று நான் மக்களுக்கான பணிவிடைகளை நான் செய்ய போகிறேன். வரும் காலங்களில் அதுதான் நடக்கப் போகிறது. ஒட்டுமொத்தமாக என்னுடைய அரசியல் வாழ்க்கையை நான் நிறுத்தி வைக்கிறேன். இங்கிருந்து நான் ஓய்வெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒட்டுமொத்த அரசியலிலிருந்து விடைபெறுவது போன்ற ஒரு செய்தியை சமூக ஊடகங்களான ட்விட்டரில் அவர் பதிவிட்டிருக்கிறார். இப்படி ஹர்ஷவர்தன் மட்டுமல்ல, வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டதற்கு பிறகு 90க்கும் அதிகமான சிட்டிங் எம்பிக்களை உட்கார வைத்துவிட்டு வேட்பாளர் பட்டியலை தயாரித்திருக்கிறது பாஜக. குறிப்பாக பல மூத்த தலைவர்களை கைவிட்டிருக்கிறது. குறிப்பாக பல முக்கியமான மூத்த தலைவர்கள் அரசியலில் மிகச் செல்வாக்குடையவர்களை ஒட்டுமொத்தமாக நீக்கி இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏன் ஜோதிராதித்ய சிந்தியா போட்டியிடக்கூடிய இடத்தில் கூட வேறு ஒரு நபர் போட்டியிட்டுக் கொண்டிருந்தார். அங்கே அவருக்கு தான் செல்வாக்கு அதிகம். இருந்தாலும் அவரை அங்கிருந்து நீக்கி ஒட்டுமொத்தமாக ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு இடம் கொடுத்திருப்பதும் மிகப்பெரிய பிரச்சனையும் கேள்விக்குறியுமாக தற்போது இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏற்கனவே கௌதம் கம்பீர், பவன் சிங் போன்ற நடிகர்கள் தங்களை வேட்பாளர் பட்டியலில் உட்படுத்த வேண்டாம், தங்களுக்கான வேலைகள் இருக்கிறது, அதை நாங்கள் பார்க்க செல்கிறோம், ஒட்டுமொத்தமாக அரசியலில் இருந்து நின்று விடுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இதற்கு முன்னதாக நாம் பார்த்துக் கொண்டிருந்தோம். வேட்பாளர் பட்டியல் வெளியிட்ட போதே இத்தனை சலசலப்பு என்றால் புது முகங்களை மக்கள் எப்படி நம்புவார்கள் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. ஹர்ஷவர்தன் போன்ற மூத்த தலைவர்களை ஒட்டுமொத்தமாக பாஜகவிலிருந்து ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயம்தான், 74 வயதாகும் போது மோடி உங்களுக்கும் இதே கதிதான். பாஜக உங்களையும் ஓரம் கட்டி நிற்க வைத்துவிடும். அதன் பின்பு உங்களுக்கு பதிலாக வேறு ஒரு நபரை கொண்டு வந்து உங்களது பிம்பத்தை சில நாள் காட்டி உங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் இருக்கிறார் இல்லையா, அவர்களை கையகப்படுத்துவதற்காக மட்டுமே உங்களை சில நாட்கள் பயன்படுத்திவிட்டு உங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். நீங்கள் எப்படி அத்வானியை பயன்படுத்தி நீங்கள் வாக்குகளை வாங்கினீர்களோ அதுபோன்று உங்களை ஒரு நாள் பயன்படுத்தி வாக்குகளை வாங்கிவிட்டு உங்களை ஓரம் கட்டி விடுவார்கள். இப்பொழுது நடு நாற்காலியில் உட்காருகின்ற நீங்கள் ஒட்டுமொத்தமாக நாற்காலியிலேயே உட்காராதபடி பாஜகவினர் பார்த்துக் கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு மத்திய அமைச்சருடைய நிலைமை உங்களுக்கும் அது பாதகமாகும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.